Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் யார் தலைமையில் ஒன்றிணைவாங்கன்ற மாதிரி கேள்வி எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பார்த்தீங்கன்னா மூன்று பேருமே தலைமை இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனபால வந்து அதிமுக தலைமையாக கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கொண்டு வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இவங்க மூணு பேருமே வந்து சமரசம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரே ஒரு நபர் தான் சமரசமாக போக மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி. அவர் கூட காலகட்டம் மாற மாற பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கவுன்சில் எலெக்ஷன் வருது, இதுலையும் என்ன ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா லண்டன் போயிருக்காரு. ஸோ அந்த சூழ்நிலை கேப்ல எல்லா தலைவரும் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சா நல்லதுன்ற மாதிரி நயினா நாகேந்திரன்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இது வருதுன்ற மாதிரி தெரியுது. அண்ணாமலை கட்சியில சொந்த உறுப்பினர்களே அவங்க இப்போ வானதி சீனிவாசன், தமிழிசை எல்லாருமே சொல்றாங்க அதிமுகவோட கூட்டணி வச்சா நல்லதான்ற மாதிரி. அண்ணாமலை இருக்கும்போது இந்த மாதிரி பேசவே இல்லை. இப்போ அண்ணாமலை போன அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச் ராஜா வந்து 10ஆம் தேதி திருப்பி டெல்லிக்கு போய் வந்து யார் யார் இணைக்கணுன்ற மாதிரி விரும்புறாங்களோ ஸோ அவங்க மூலமாக பேச வைங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.